கடகராசி அன்பர்களுக்குண்டான பண ஈர்ப்பு வசியம், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கிறதுக்கு, குபேர சம்பத்து அதிகரிக்குண்டான வழிவகைகள் மற்றும் பொதுவான ராசி வலுவாக இருக்க அதற்கு 9ஆம் இடம் இந்த வீட்டுக்கு குரு கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் வலுப்பெறும். இதே லக்னமாக இருந்தால் கேந்திர திரிகோணத்தில் அமைந்து இது பார்த்தா இன்னும் ஸ்ட்ராங். அது அடுத்த ஆப்ஷன். அது கேந்திரத்தோட குருங்கிறது திரிகோணத்தில் அமைவது இந்த இதுக்கு குருவாக இருக்கிறனால சிறப்பு. வியாழக்கிழமை அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களால் முடிந்தளவுக்கு ஒரு முறை பேரை சொல்லி அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வழிபாடு செய்ய நிச்சயமாக பாக்கியம் அதிகரிக்கும். ஏன் இப்போ பணம் பொருளாதாரத்தோடு நேராக லட்சுமி கடாட்சத்தை சொல்கிறதுக்கு, குபேர சம்பத்து சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்கிறேன். எல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக செல்வ செழிப்பை உறுதியாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான பண ஈர்ப்பு வசியம், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கிறதுக்கு, குபேர சம்பத்து அதிகரிக்க உண்டான வழிவகைகள் மற்றும் பொதுவான பரிகாரங்கள். பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா எல்லாமே ஒன்று அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது ஒவ்வொன்றும் நுட்பமாக வேறு வேறு உண்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பெரிய முதலாளிகள், பெரும் பணக்காரர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நிறைய பேர் தான் உதாசீனப்படுத்திட்டு கண்டுக்காமல் இருக்கிறோம். இது செஞ்சு பாருங்கள், மிகுந்த சக்ஸஸ் கொடுக்கும். இதை வீட்டில் இருக்கிற 2-3 கோயில் தான். ஆக பண வசியத்துக்கு விஷயங்கள் உண்டு, எல்லாரும் செய்கிறாங்க. நிறைய சேட்டுக்கள் வீட்டில், நிறைய பணக்கார வீட்டில் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு சில நேரத்தில் நாங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா எங்களுக்கும் பொருளாதார ரீதியாக வலிமை பெற இது உண்டு. அப்போ இந்த சூட்சமம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஓப்பனாக பேசுகிறதில்ல. நிறையா யூடியூப் சேனலில் நிறைய இது பேசியிருக்காங்க. ஏதோ ஒன்று லைட்டாக மறைச்சிட்டு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சால் பாருங்கள். பின்னாடி உங்களுக்கு தனிப்பட்ட முறையெல்லாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, பொதுவாக கடகராசி சந்திர பகவான். ஒரு பாவம் எல்லா லட்சுமி கடாட்சம் எல்லா பாதமும் கிடைக்க பாக்கியஸ்தானம் முக்கியங்க. ஒரு ராசி வலுவாக இருக்க அதற்கு 9ஆம் இடம் இந்த வீட்டுக்கு குரு கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் வலுப்பெறும். இதே லக்னமாக இருந்தால் கேந்திர திரிகோணத்தில் அமைந்து இது பார்த்தா இன்னும் ஸ்ட்ராங். அது அடுத்த ஆப்ஷன். அது கேந்திரத்தோட குருங்கிறது திரிகோணத்தில் அமைவது இந்த இதுக்கு குருவாக இருக்கிறனால சிறப்பு. அப்போ இதை உங்களுக்கு அமைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதையும் பொது பரிகாரம். ரெண்டாவது, ஒரு ராசியில் கையில் பணம் தங்கும்னா 2ஆம் இடம் தான் முக்கியம். ரெண்டாம் அதிபதி சூரியன்.
லாபங்கள் அதிகரிக்க, அது 11ஆம் வீடு, அது சுக்கிரன். இங்கே ஆல்ரெடி பணத்தை குறிக்க ரெண்டு மிகப்பெரிய பொருள் வந்துச்சு, சுக்கிரனும் குருவும், சூரியன் வந்துருச்சு. மிகுந்த யோகத்தை சொல்ல போகிறோம் அப்படிதான். இப்போ இந்த அம்சத்தில் இருக்கிற ஒரு பரிகாரங்களோ ஒரு இதாக செஞ்சுக்கிட்டால் நிச்சயமாக இது கோயில் ரீதியாக எடுக்கலாம், பொருட்கள் ரீதியாக எடுக்கலாம், வாழ்வியல் ரீதியாக எடுத்துக்கலாம். இதை செஞ்சுக்கிட்டால் நிச்சயமாக உண்டு. சரி, ஒரு கோயில் ரீதியாக சொல்லுவோம். முதல்ல பாக்கியம் அதிகரிக்க, உங்களுக்கு பாக்கியம் அதிகரிக்க முதல்ல தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. பொதுவாக கும்பிட்றதுங்கிறது ஓகே, அது திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை விட ஒரு அபிஷேகம் செஞ்சுக்கிறது, அவங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு முறை பேரை சொல்லி அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வழிபாடு செய்ய நிச்சயமாக பாக்கியம் அதிகரிக்கும். ஏன் இப்போ பணம் பொருளாதாரத்தோடு நேராக லட்சுமி கடாட்சத்தை சொல்கிறதுக்கு, குபேர சம்பத்து சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாக்கியம் இருந்தால் தாங்க ஃபஸ்ட்டு கையில் வருங்க. 90% ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அங்கே இந்த இடத்துல பாக்கியம் வேலை செய்யலை. இதே சொல்லுவாங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு ஆயிருக்கும், உடனே கிடச்சிருச்சு, ஆனால் பரவாயில்ல லக்கு அப்படிம்பாங்க. நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு கிடைக்கும், பார்த்துருப்பீங்க. காலேஜெலாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டோம், கிடைக்குமானா கிடச்சிருச்சு. போஸ்டிங் அப்படி தான் இருக்கும். வேலையில் இன்டர்வியூ பரவாயில்ல ஓரளவுக்கு பண்ணேன், என்னமோ கிடைக்குமோ நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கிடச்சிருச்சு. ஒரு இடம் கிடைச்சா லக்குன்னு நினச்சோம், கிடச்சிருச்சு. அப்போ அந்த கிடைக்க வைக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை, அதுதான் பாக்கியம். உங்களுக்கு அந்த பாக்கிய கடாட்சம் உண்டு. செல்வங்கள் பார்த்திங்கன்னா நிறைய 16 வகை செல்வங்கள் உண்டு. இதில் சொத்து வகையானதும் செல்வம் ரீதியான பண ரீதியான உண்டு. பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருளுக்காக அந்த பரிகாரம் பண்ணிக்கங்க. பொருள் இந்த உலகத்தில் வாழ தேவை. பொதுவாக கையிருப்பு பணம் இதெல்லாம் அதிகரிக்க உங்கள் ராசிக்கு பொதுவாக நீங்கள் சிவ வழிபாடு, சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோமேஸ்வரர் வழிபாடு, ஜலகண்டேஸ்வரர், இந்த சிவ அம்சத்தில் இந்த ரெண்டு அம்சம், சோமேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர், இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக செல்வ செழிப்பை உறுதியாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். வாரா பணம், வர வேண்டிய பணங்கள், தடைப்பட்ட பணங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். இது பண்ண உடனே அதிலிருந்து ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ தொடர்ந்து வாரம் வாரம் கும்பிட்டுட்டு இருந்தா அதெல்லாம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்கும். குறிப்பாக சிவன் கோயில் இதெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு ஒரு மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு பண்ணிக்கலாம். பொதுவாக சுக்கிர கடாட்சத்தையும் அதிகரிக்க வேண்டிய அம்சம் உண்டு. இதுதான் இந்த இதுக்கு. இல்லை இன்னொன்று வீட்டிலே செய்ய வேண்டிய அம்சம் ஒன்று, அதையும் சொல்கிறேன். வீட்டில் ஒரு குத்து விளக்கு, 2 குத்து விளக்கு, அதில் அந்த குத்து விளக்கில் அந்த 10 இந்த பக்கம் 5 அந்த பக்கம் 5 இருக்கிற முகங்களையும் ஏற்றிட்டு நடுவில் லக்ஷ்மி மற்றும் குபேரன் இருக்கிற படம் வைத்து அது பக்கத்தில் ஒரு பிள்ளையார் பிடிக்கணும். பிள்ளையார் தான் இங்கே முக்கியம். முழு முதற் கடவுள் வழிபாடு செஞ்சு அதிலிருந்து தான் அனுகிரகம் பெற்று தான் மற்றது பழிக்க ஆரம்பிக்கும். அங்கே ஒரு அருகம்புல் மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சு உங்களுக்கு சாணத்தில் பிடிக்கலாம், மஞ்சளில் பிடிக்கலாம். மஞ்சளும் பின்னாடி சொல்கிறேன், அதுவும் லட்சுமி கடாட்சம் தான். மஞ்சளில் பிடிச்ச சிறப்பு. அதை வச்சு அருகம்புல் வைத்து ஃபஸ்ட்டு அங்கே வழிபாடு பண்ணிவிட்டு வேண்டுதல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு தீர்த்தம், கோயில் தீர்த்தமாக இருக்கலாம், மழை நீராக இருக்கலாம், தூய்மையான நீர், இதை தீர்த்தமாக வச்சு அதில் பூக்கள் போட்டு வழிபாடிட்டு அந்த தீர்த்தத்தை தெளித்து விடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், லட்சுமி குபேர மந்திரங்கள், கனகதாரா சூத்திரம், இந்த மந்திரங்கள் பயன்படுத்திட்டு இதை செய்யுங்க. வாரம் ஒரு முறை செய்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டி வரும், மைண்ட் ரீதியாக மாற்றம் வரும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது, ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சந்தோஷங்கள், ஒற்றுமைகள், கணவன் மனைவி அந்யோன்யங்கள் நிறைய பேர். ஏன் லட்சுமி கடாட்சம் இல்லைனாலும் லட்சுமிங்கிற சுக்கிரனுங்க, சுக்கிரன் தாங்க வசியம், கணவன் மனைவி இணைவு. கணவன் வரான்னு மனைவி ஏங்கி இருக்கணும், வராருன்னு சந்தோஷப்படணும், வீட்டுக்கு போகணும், கணவனுக்கும் தோணணும். அந்த ஈடுபாடு வர்றதுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்குது. ரைட். குறிப்பாக இன்னொரு விஷயம் இருக்குது. பொதுவாக வீட்டில் சமையல் அறை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இது வாஸ்துப்படி இருந்தாலும் சொல்லிடுவோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இவ்வளோக்குள்ள நீட்டாக இருக்கோ. நான் எப்பவுமே சொல்லுவாங்க, கிச்சனில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக போட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு 8 அடியாவது போடுங்க, மோர் தென் 8 இருக்கும் தேவை. ரொம்ப கன்ஜெக்டடாக வேண்டாம். அதில் பார்த்திங்கன்னா சிங்க் வைக்க மாட்டாங்க. நீட்டாக இருக்கணும், போய் 2 பேர் நின்றுட்டு வர மாதிரி இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதில் பார்க்க ஸ்மெல் நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கும். இதில் பழைய பேர் பார்த்திங்கன்னா குப்பை டஸ்ட்பின்லாம் வச்சுருப்பாங்க. அதோட நிறைய கவர்கள் வச்சுருப்பாங்க, பால் பாக்கெட் கவர், அந்த கவர்லாம் எடுத்து எடுத்து அது எதுக்குன்னே தெரில. பின்னாடி ஒரு வேறு ஒரு இடத்துல எடுத்து வைங்க. அப்போ அந்த தேவையற்ற பொருட்கள் அங்கே, அது ராகு கேதுவை குறிக்கும். சுக்கிரன் ராகு கேது சேர்ந்து பொருளாதார தடை. அப்போ இந்த இடத்துல சுக்கிர லட்சுமி கடாட்சத்தை குறைக்க தன்மை உண்டு. குறிப்பாக பண வசியத்தை ஈர்க்க நல்லா பாருங்கள், நெல்லிக்காய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் லட்சுமி அம்சம் உண்டு. கூட பார்த்திங்கன்னா பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் இருக்கும். வெத்தலை மற்றும் பாக்கு இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை இருக்கக்கூடியது. உப்பு, மஞ்சள்லாம். இது அப்படியே ஒரு செயல் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய விஷயமா சொல்கிறோம் பாருங்கள். ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம் இது அனைத்தும் சேர்ந்து ஒரு துணியில் போட்டு கேஷ் பாக்ஸில் வச்சுக்காங்க. அந்த இடத்துல உங்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வாங்க. பணத்தை சிறுக சிறுக வைக்க நிச்சயம் அது சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி அப்படியே மலை போல் பெருகிறோம். வாய்ப்புகள் இது செஞ்சு பாருங்கள், மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இது அனைவரும் யார் வேணால் பயன்படுத்தலாம். இது நம்பர் 1. ரெண்டாவது, வீட்டில் வெத்தலை செடி வளர்க்கணும். வெத்தலை செடி, துளசி, துளசியெல்லாம் லட்சுமியை கிடச்சும். துளசி மாடம் வைங்க. துளசி மாடம் வைக்க முடியலன்னா இது நேராக பார்த்தீங்கன்னா வெத்தலை வைக்கலாம், துளசி மாலையை அணிவிச்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இதாக இருக்கும், மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஆக இது குறிப்பாக சூட்சமே பால், தயிர், மோர் இதெல்லாம் இரவல் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. இதில் வாங்குறவங்களுக்கு யோகம். அப்போ நைட் பால் பாக்கெட் வாங்குறீங்க, இரவு நேரத்தில் போய் வாங்குங்க. இந்த நெய் வாங்கும்போது இரவு நேரத்தில் போய் வாங்குங்க. தயிர் சம்மந்தப்பட்ட தயிர் மேக்ஸிமம் நைட் நேரம் வராது, ஏன்னா ஏர்லியாக கிடைக்கும். விடிய முன் விடிவெள்ளி. அப்போ அதாவது சந்திரன் விடிவெள்ளி வந்த நேரத்தில் இந்த பொருட்கள் வாங்கும்போது மிகுந்த யோகத்தை கொடுக்குது. இது ஒரு செல்வ நிலையை கொடுக்குது. பொதுவாக ஒரு நகையெல்லாம் போகும்போது இரவு நேரமாக போய் வேண்டிய நகை சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு வாங்குறா இரவு நேரமாக போயிடணும். நகைங்கிறது சுக்கிரனை குறிக்கும், அது ஒரு அலங்கார பொருள். அது குரு சுக்கிரன் இதெல்லாம் இரவு நேரமாக வாங்கிட்டு வரும். செல்வ பொருள் வரல எல்லாமே இரவு நேரமாக வாங்கிட்டு வாங்க. இது செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு பலிதம் உண்டு. அப்பப்போ உணவுப் பொருளில் நீங்கள் ஒரு வெள்ளி ஸ்பூன்லேயோ வெள்ளி டம்ளர்லேயோ தண்ணியோ பாலோ குடித்துட்டு வர இதுவும் வசீகரம் உண்டு. ரைட், ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். பொதுவாக இப்போ வீடு துடைக்கும் பொழுது வீடு ஃபஸ்ட் டைம் துடைச்சி ரெண்டாவது கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வீடு துடை. கல்லுப்புங்கிறது கூட லட்சுமி கடாட்சத்தம் தாங்க. வீடு கிரக பேசும்போது மஞ்சள், பால், கல்லுப்போட தான் போவோம். மதுரை படங்கள் இதெல்லாம் இருக்கும், பட் இது முக்கியமாக இருக்கும். அப்போ வீடு துடைக்கும்போது இதையும் பண்ணிக்கங்க, லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். ரைட், பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்த்து லக்ன அம்சம், ரெண்டாம் அதிபதி அம்சங்கள், மற்றது வருகின்ற தசாபுத்திகள் என்ன, யோக கிரகம் என்ன, அது முக்கியம் இல்லையா? யார் யோகியாக இருக்கார், யார் அவயோகத்தை செய்ய போகிறார், அதை தன்மைகள் பார்த்து அதற்கு வலுவாக சந்திர நிலையெல்லாம் பார்த்து கொடுக்கும்போது இன்னும் இதாக இருக்கும். பொதுவாக நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சந்திரன் அடிப்படையில் கொடுத்து பொதுவானது, பட் அது வேலை செய்யும், அதையும் செஞ்சுங்க. அப்போ யாருக்காவது தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் செல்வ நிலையாக தொழில் விருத்தி அடையும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் ஜென்ரலாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.